வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் மேலக்கோட்டையில் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அரசு கொறடாவாகவும் இருந்து மறைந்த பெரியண்ணன் நினைவு தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இரத்த தான முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு மரக்கன்றுகள், சான்றிதழ் மற்றும் பிளாஸ்க் உள்ளிட்டவைகளை வழங்கி இரத்த தானம் செய்தவர்களை ஊக்கப்படுத்தினர். புதுக்கோட்டை மாவட்ட ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக செயலாளரும் புதுக்கோட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவும் இருந்து மறைந்த பெரியண்ணன் இருபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று புதுக்கோட்டை அருகே உள்ள மேலக்கோட்டையில் அவருடைய இல்லத்தில் புதுக்கோட்டை பெரியண்ணன் இரத்த தான கழகத்தின் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எம் அப்துல்லா, சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரியண்ணன் அரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தனர். இந்த இரத்த தான முகாமில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் இரத்த தானம் செய்தனர். மேலும் இரத்த தானம் செய்பவர்களை ஊக்கப்படுத்தும் விதத்தில் பெரியண்ணன் இரத்த தான கழகத்தின் சார்பில் இரத்த தானம் செய்தவர்களுக்கு மரக்கன்று மற்றும் சான்றிதழ்கள், பிளாஸ்க் உள்ளிட்டவைகளை வழங்கி இரத்த தானம் செய்தவர்களை ஊக்கப்படுத்தினர். இந்த இரத்த தான முகாமில் பெரியண்ணன் இரத்த தான கழக தலைவர் சண்முகசுந்தரம், செயலாளர் ரமேஷ், பொருளாளர் ராஜ பெரியண்ணன், கௌரவ தலைவர்கள் இன்ஜினியர் சின்னையா, சதக்கத்துல்லா, ஒருங்கிணைப்பாளர்கள் முருகானந்தம், முத்துமணி, தெய்வானை, துணைச் செயலாளர்கள் கே வி எஸ் மோகன், பரமசிவம், துணைத் தலைவர்கள் ராஜசரவணன், சந்தோஷ், சிதம்பரம், ஆலோசகர் மெய்யப்பன், இளங்கோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அங்கிட்டு கொடுங்க தலைவரே. இந்த பக்கம் அண்ணா, அண்ணா அப்படியே சேர்த்து கொடுங்க. ஆ, அப்படியே வாங்கி அப்படியே அப்படியே சும்மா இருங்க. அண்ணா அப்படியே ஃப்ளாஸ்க்கை கொடுங்க, ஃப்ளாஸ்க்கை கொடுங்க. Right okay. ஆ okay. அண்ணா அண்ணா எம்பிண்ணா
சாப்பிட்டு போங்க.
ஓகே சார், ஓகே நன்றி. ரெடி கொடுங்க அண்ணா. இந்த கண்ணை மட்டும் கொடுத்துருங்க. அப்படியே அங்கிட்டு கொடுங்க.
எம்பி வாங்க, எம்பி எம்பி வாங்க.